10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தோடு உங்களுடைய மற்ற கிரகங்களோட பார்வை சேர்க்கை என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எது மிகச்சிறந்த பலன் அப்படிங்கிறது, பரிகாரம் அப்படிங்கிறது தெரிய வரும். பொதுவாக ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு கால ஓட்டத்தில் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீங்களும் அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஓடி உங்களுக்கான இடத்தை அடைஞ்சிடணும். அப்போ காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. உங்கள் ஜாதகமோ உங்களுடைய பூர்வ புண்ணியமோ தான் உங்களை ஒரு வேலையில் அமர்த்தும். தொழில் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் 10ஆம் இடத்தோடு தொடர்புடைய கிரகங்கள் அது கொடுக்கக்கூடிய ஸ்தலங்களை வந்து நீங்கள் இனம் கண்டு அந்த ஸ்தலங்களுக்கு போகிறது வெற்றியை கொடுக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்தலத்துக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த வீரியம், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் உங்கள் ஜாதகத்தை இயக்கி உங்களுக்கு அது சாதகமாக செயல்பட வச்சு அதற்கப்புறமான நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப சிறப்பாக இருந்து உங்கள் தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய அந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி. வணக்கம். தொழில் முன்னேற்றம், பணம் சம்பாதிப்பதற்கு மூலதனம் வந்து தொழில் தான். பலருக்கும் வந்து எனக்கு பணம் சம்பாதிக்கிறத விட தொழில் வந்து நல்லபடி நடக்கிறதுக்கான வழி தான் சார் தெரியல. ஏன்னா தொழில் நடந்துட்டா எனக்கு பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், நீங்கள் விதையை விதைச்சிட்டா எனக்கு தானியம் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கிளைண்ட்ஸ் வந்து எனக்கு தொழில் முன்னேற்றத்துக்கு மட்டும் வழி சொல்லுங்கள் சார் அப்படின்றாங்க. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தோடு உங்களுடைய மற்ற கிரகங்களோட பார்வை சேர்க்கை என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எது மிகச்சிறந்த பலன் அப்படிங்கிறது, பரிகாரம் அப்படிங்கிறது தெரிய வரும். பொதுவாக ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்கணும், அதே போல் வருமான ஸ்தானம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்தது தான் உங்கள் தொழில் எப்படி அமையும் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும். பெரும்பாலும் நாம் படித்த படிப்புக்கும் நாம் செய்கிற வேலைக்கும் சம்பந்தம் இருப்பதில்லை. அதனால் பலரும் வந்து நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவன், இப்போ இங்கே எப்படி இருக்கேன், இதெல்லாம் நான் பார்க்க வேண்டிய வேலையே இல்லை, என்னுடைய போதாத காலம் நான் இந்த வேலையில் இருக்கேன் அப்படிங்கிற மனப்பான்மையோடையே அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை உணராமல் தொழில் மீதே மீண்டும் மீண்டும் வந்து அவங்க வந்து குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த தொழில் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, இந்த தொழிலுக்கு எனக்கு ராசி இல்லை அப்படின்னு. ஒரு விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த அவசரமான கால ஓட்டத்தில் எல்லாரும் வந்து ரொம்ப வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. நீங்கள் நின்று நிதானமாக இந்த வேலை எனக்கான வேலை இல்லை அப்படின்னும், நான் வேற வேலைக்கு எதிர்பார்த்தேன் ஆனால் அது அமையலை, எனக்கு இதுதான் கிடச்சிது அப்படின்னு நீங்கள் உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கான அந்த லக்ஸுரி உங்களுக்கு கிடையாது. ஏன்னா கால ஓட்டத்தில் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீங்களும் அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஓடி உங்களுக்கான இடத்த அடைஞ்சிடணும். அப்போ காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. உங்கள் ஜாதகமோ உங்களுடைய பூர்வ புண்ணியமோ தான் உங்களை ஒரு வேலையில் அமர்த்தும். உங்களுக்கான சிறந்த வேலையே இப்போ உங்ககிட்ட இருக்கிறது தான் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். ஏன்னா உங்களுடைய ஜாதகம் தான் உங்களை ஒரு இடத்துல ஒரு வேலையில் வச்சுருக்கும், இல்லை உங்கள் கையில் ஒரு தொழிலை கொடுத்துருக்கும். முதல்ல கையில் இருக்கிறது நீங்கள் செய்யக்கூடிய அந்த மனப்பான்மைக்கு நீங்கள் வரணும். ஏதோ ஒரு கிரக சேர்க்கை, நம்ம ஜாதக அமைப்பு தான் இப்போ நம்ம இந்த தொழிலில் இருக்கோம், கடவுள் நமக்கு இந்த தொழிலை செய்ய தான் நியமிச்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா அந்த நிமிஷத்துலேருந்து அந்த தொழில் உங்களுக்கு சாதகமாக செயல்பட தொடங்கும். அதாவது சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் யார் மனதுக்கும் புண்படுத்தாமல், யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் செய்கிற எந்த ஒரு தொழிலும் நல்ல தொழில் தான். அதில் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. இங்கே நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழில் யாரோ ஒருத்தரை ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கும், யாரோ ஒருத்தர் அந்த தொழிலை சிறப்பாக வச்சு செஞ்சிட்ருப்பாரு, அதில் பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ நீங்கள் அணுகும் முறை தான் தவறாக இருக்குது, இல்லை உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்கீங்க, அதனால தான் அந்த தொழில் உங்களுக்கு சம்பாத்தியம் செஞ்சு கொடுக்காம உங்களை போராட வச்சுக்கிட்டு இருக்குன்றதை நீங்கள் உணரணும். ரெண்டாவது, இந்த தசாபுத்தி எனக்கு சரியில்லை, அடுத்து தசாபுத்தி வரும்போது தான் நான் வந்து இந்த தொழிலில் வந்து நான் ஜெயிப்பேன் போல, இந்த தசாபுத்தியில் இந்த கிரகச்சேர்க்கையில் எனக்கு கஷ்டம் தான் படுவேன் அப்படின்னு தனக்குத்தானே சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு காலத்தை தாழ்த்திக்கிட்டே இருக்கிறது உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தினரையும் பாதிக்க வைக்கும். நீங்கள் குடும்பத்தின் ஒரு அங்கம், நீங்கள் ஒரு அண்ணா இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு ஏர்னிங் மெம்பராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறதும் உங்களுக்கு நீங்கள் சாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறதும் வந்து உங்களையும் பாதித்து உங்களை சார்ந்தவர்களையும் பாதிக்க தொடங்கும். எந்த ஒரு கிரகச்சேர்க்கையிலும் எந்த ஒரு தசாபுத்தியிலும் எல்லோரும் ஜெயிக்கலாம். இதுதான் எந்த ஜோதிடரும் கண்டிப்பாக ஒத்துக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த வெற்றியின் அளவீடு வேணால் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் இந்த தசாபுத்தியில் நீ கண்டிப்பாக தோற்று தான் போவ, இந்த தசாபுத்தியில் நீ வந்து எதுவுமே பண்ண முடியாது, நீ எந்திரிக்கவே முடியாது, நீ தொடவே முடியாது, ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டமைக்கப்பட்ட பொய் தான். ஒரு தசாபுத்தியில் ஒருத்தர் ரொம்ப சிறப்பாக ஜெயிப்பாங்க, இன்னொரு தசாபுத்தியில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஆனால் கரெக்டாக உழைச்சி கரெக்டாக அணுகிட்டாங்கன்னா அதை தப்பிச்சிடலாம், ரொம்ப பெரிய நஷ்டமும் கஷ்டமும் இல்லாமல் அந்த ஓட்டத்தை வந்து நிகழ்த்திடலாம். தொழில் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் 10ஆம் இடத்தோடு தொடர்புடைய கிரகங்கள் அது கொடுக்கக்கூடிய ஸ்தலங்களை வந்து நீங்கள் இனம் கண்டு அந்த ஸ்தலங்களுக்கு போகிறது வெற்றியை கொடுத்துரும். அது இல்லாமல் பொதுவாக ஒரு ஸ்தலம், திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அப்படிங்கிற இடத்துல சவுந்தர ராஜ பெருமாள் அப்படின்னு ஒரு கோயில். அங்கே ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு பகல் நேரத்தில், எந்த ஒரு கோயிலுக்குமே பகலில் போகிறது சிறப்பு. இது என்னுடைய பணிவான கருத்து. ஏன்னா அந்தி சாயந்தரத்துக்கு அப்புறம் நீங்கள் போகும்போது நடை சாத்துவதற்கு முன்னாடி போகிறது, திருப்பி உங்கள் வீட்டுக்கு வர்றது, இதெல்லாமே வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதே பகலில் போயிட்டீங்கன்னா கொஞ்சம் எந்த அதிக சிரமமும் இல்லாமல் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துடக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் பகலில் போகிறது ஒரு சிறப்பான அம்சம் தான். அப்போ திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பில் சவுந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் ஒரு பகல் நேரத்தில் வியாழக்கிழமை என்று போகும்போது நீங்கள் எந்த ஜாதக அமைப்பில் இருந்தாலும் சரி, உங்கள் தொழிலை சிறப்பாக செஞ்சு அதன் மூலமாக நீங்கள் பணம் ஈட்டக்கூடிய அந்த அமைப்பு வந்துடும். ஏன்னா குரு அம்சமும் அங்கே இருக்கும், புதன் அம்சமும் அங்கே இருக்கும். உடல் உழைப்பை சார்ந்த தொழில் செஞ்சால் கூட அங்கே ஒரு குறைந்தபட்ச மதிநுட்பம் வேணும். அறிவை பயன்படுத்தாமல் நீங்கள் எந்த தொழிலும் செய்ய முடியாது. அப்போ இந்த கோயிலில் குரு அம்சமும் புதன் அம்சமும் சேர்ந்து இருக்கும்.
இந்த ஸ்தலத்துக்கு வந்து வியாழக்கிழமை அன்று நீங்கள் என்னுடைய தொழில் நல்லபடியாக நடக்கணும், இதை நல்லா பணம் சம்பாதிக்கணும், இந்த தொழில் நான் பேர் புகழ் அடையணும், இந்த தொழில் மூலமாக என் குடும்பத்துக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு மனமுருகி அந்த கோயிலில் வணங்கிட்டு அந்த கோயிலில் கொஞ்ச நேரம் இருந்து உங்களுடைய அந்த வேண்டுதலெல்லாம் வச்சுட்டு வணங்கிட்டு போகும்போது மிக குறுகிய காலத்திலே வந்து உங்கள் தொழில் உங்களுக்கு சாதகமாக செயல்படுறத நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. ஏன்னா இங்கே ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா மட்டும் நீங்கள் பணம் சம்பாரிச்சிட முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. எப்போவுமே உழைப்பு மட்டும்தான் பணம் ஈட்டுவதற்கும் வெற்றி பெறுவதற்குமான ஒரே ஷார்ட்கட். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு வேற ஷார்ட்கட் கிடையாது, உழைப்பு மட்டும் தான் ஒரே ஷார்ட்கட். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்தலத்துக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த வீரியம், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் உங்கள் ஜாதகத்தை இயக்கி உங்களுக்கு அது சாதகமாக செயல்பட வச்சு அதற்கப்புறமான நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப சிறப்பாக இருந்து உங்கள் தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய அந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அந்த சூழல் நல்லபடியாக திரும்ப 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 நீங்கள் வந்து இந்த சூழல் நமக்கு ஏற்ற மாதிரி மாறுதே, இப்போ நம்ம உழைப்பை வந்து இன்னும் சீராக இன்னும் சிறப்பாக கொடுக்கலாமே அப்படின்ற உற்சாகத்தை நீங்கள் உருவாக்கி நீங்கள் இன்னும் சிறப்பாக உழைச்சி அதன் மூலமாக செல்வத்தை ஈட்டக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் வச்சுக்கணும். தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வியாழக்கிழமைகளில் போகும்போது இல்லை ரெகுலர் இன்டர்வலில் போன மாதம் போனால் இந்த அடுத்த மாதம் போகிறேன் அப்படின்ற மாதிரி அமைச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு செல்வ வளம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. நிச்சயமாக உங்கள் தொழில் முன்னேற்றமாகி பணமும் சம்பாதிச்சிருவீங்க. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பில் இருக்கக்கூடிய சௌந்தர ராஜ பெருமாள் வியாழக்கிழமையில் போய் தரிசிக்கணும். நன்றி.